ஒரு கம்பீரமும் இருக்கும், மன அழுத்தமும் இருக்கும். நாம் செஞ்சு முடிக்கலான்ற ஒரு எண்ணமும் இருக்கும், கம்பீரமும் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். வேலையில் கடின உழைப்பு இருக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கணும். இந்த முறை அது வேலைக்காகவோ அல்லது வேலை தனிப்பட்ட முறையில் சொந்த வேலையை செய்யறதுக்கான அமைப்போ, வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்போ இந்த முறை தேடி வரும். என்ன சாமி சொல்கிறேன், நாங்களே தான் கஷ்டம். சில பேருக்கு வண்டி வாகனம், சனி பகவானுடைய பார்வை வந்து வண்டி வாகனங்களை வாங்கிடுவாங்க. ஓட்டாதவங்க கூட ஓட்ட ஆரம்பிச்சிருவான். வண்டியே தெரியாத ஓட்ட தெரியலனா கூட கார் வாங்கி ஆரம்பிச்சிருவாங்க. கார் போட்டு ட்ராவல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகிடும். ஏன்னா சுக்கிரன் அங்கே நீச்சகதி பெற்றாலும் சனி பகவானுடைய பார்வை வாங்கும்போது வாங்கியதை வேலையை அதை தான் செய்கிற மாதிரி பிஸ்னஸே அதான் தொடங்குற மாதிரி ஆரம்பிச்சிருவோம். எனது அன்புள்ளம் கொண்ட kannirasi நேயர்களே, kannirasiக்கு இந்த தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சனி பகவானுடைய வக்கரகபதி பார்வையிலிருந்து விடுபட்டு நாம் வெளியே வந்துட்டோம். முதல்ல பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரணும். அவர் நேரடி பார்வை என்பது இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம பனிரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இடப்பெயர்ச்சி தான் இந்த புரட்டாசி தமிழ் மாதமே. விரையாதிபதி நம்ம ராசிக்குள்ளே வருவதும், நம்ம ராசிநாதனுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்றிருந்தார். இந்த மாதம் முழுவதும் நம்ம ராசிக்குள்ளே பதினைஞ்சு தேதி வரைக்கும் உச்சம் தான் இருப்பார். ஏதோ புத்துணர்ச்சி கொடுத்தார் போல தெரிஞ்சிருக்கும். எதையும் சமாளிக்கிற திறமை வந்துடுச்சுன்னு நினைக்கக்கூடிய தன்மை பெறும். திரும்பவும் பார்த்தா பழைய நிலைமை கொண்டு வந்துச்சியா என்னன்னு தெரியலையா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி, அவரே தான் எட்டாம் அதிபதி கூட. அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்லும்போது தான் கடன் சார்ந்த விஷயத்தை பற்றியே நினைவுக்கு வர்றது. தேவையில்லாத விஷயத்தை பற்றியே பேசினா நாம் பேசினா இருமடங்கு சண்டைக்கு வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்ல அமைப்பு மாறும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நடந்திருக்கும். போன மாதம் நான் குறிப்பிட்டு கூட சொன்னேன், தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத நேரத்தில் சின்ன சின்ன தகராறு கூட சின்ன ஒரு மைனட்டில் நாம் விட்ட பிரச்சனை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு செலவீனங்களும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது கூட தெரியாது. நாம் யூகிக்கிற அளவுக்குலாம் நாம் சொல்கிற அளவுக்கோ கேட்டுக்கிற அனுபவ அனுபவத்தையும் நாம் கொடுக்க மாட்டான் இறைவன். கடன் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, நாம் மனம் சார்ந்த விஷயங்களும் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை பெறும். ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறது சொல் கேளாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கொடுக்கறதும் இறைவன் தான். நல்லது கொடுக்கறதும் அவர் தான், தீமை கொடுப்பதும் அவரே. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. இந்த நேரத்திலும் இறைப்பற்றோடு நாம் செயல்பட்டால் இறைவன் நம்மளை சரி செய்வான். அதாவது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போதுன்னு சொல்கிறோம் இல்லை, ஏன் சொல்கிறாங்க? நம்மளை டச் பண்ணும், அதிகப்படியான அடிக்க வராது. இதுதான் இறை நாட்டம், வேற ஒன்றுமே கிடையாது. டச் பண்ணுறது உறுதி, ஆனால் இறை நாட்டத்தோடு சென்றால் அது முழுமை பெறாது.
அதனுடைய தாக்கம் என்பது குறையும். நம்மையும் தாக்கக்கூடிய தன்மை இந்த கந்த சஷ்டி கவசம், குரு பகவானுடைய அருள், குரு சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வது. நம்மளுக்கு பாதகாதிபதி அல்லவா, ஏழாம் அதிபதி, நாலாம் அதிபதி, சுகஸ்தானாதிபதியும் அவரே தான் வர்றார். ஏழாம் அதிபதி பாதகம் பெற்றாலும் அந்த வாழ்க்கை தன்மையில் இருந்து வந்த பிரச்சனை இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் உண்டு. இடம் விட்டு இடம் மாறி போயிருப்பாங்க. பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதி நம்ம ராசிக்குள்ளே வரத்தால சற்று உடல் சார்ந்த விஷயத்திலும் சரி வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கக்கூடிய காலம். திருப்பி நாம் வெளியூர் பயணங்கள் போகிற மாதிரியே தெரியும். பன்னெண்டாம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே வரத்தாலும் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஓரளவுக்கு தைரியம் ஏதோ வந்தால் போல் நாம் காட்டுகின்ற அமைப்பை கொடுக்கும். எப்பொழுதெல்லாம் சூரியன் நம்ம ராசிக்குள்ளே வருதோ அது விரயம் கொடுத்தா கூட பரவாயில்ல, அந்த தைரியம் தன்னம்பிக்கை வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ரெண்டாம் அதிபதி நீச்சகதி பெற்றாலும் பரிவர்த்தனை யோகம் பெறும். நம்ம ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு செல்வதும் ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கூடியிருப்பது, இனிமேல் நாம் ஒழுங்காக வேலை செஞ்சால் நம்மளுக்கு ரூபா உண்டு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பதும் நன்மை, வேலைக்கான அமைப்பு உண்டு, நல்ல உடற்ப நம்மளுக்கு கடுமையான உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பார். புதனும் அங்கே சென்றடையும் போது நம்ம புத்திசாலித்தோடு யூஸ் பண்ணால் இந்த முறை நாம் வெளியே வந்துடலாம், நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய வக்ரபதியும் இப்போ முடிஞ்சிடுச்சு, பிரச்சனையும் ஓரளவுக்கு சரி சமயம், அதாவது அதிகப்படியான தாக்கம் என்பது இருக்காது. சூரியனுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம், அங்கே சுக்கிர பகவான் இரண்டாம் இடம், அதாவது ரெண்டாம் அதிபதி நீச்சகதி பெறுகின்ற காலம். நம்ம மனசுக்கு தேவையில்லாத விஷயத்தை கடனை வாங்குற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கடன் வாங்கி தான் இந்த மாதம் ஓட்டுற மாதிரியே வரும். இந்த மாதம் கடன் வாங்கி தான் ஓட்டுற மாதிரி ஒரு விஷயம் வரும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம மனசில் வரும். ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மக்கிட்ட வருது? மனைவி சார்ந்த விஷயத்திலையும் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த ரெண்டு விஷயத்துலையும் அக்கறை எடுத்துக்கணும். வேலை அமைப்புலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஒரு வேலை எடுக்கிறோன்னா அந்த வேலையில் ப்ளஸ் ஆர் மைனஸ் என்று சொல்கிற மாதிரி இருக்குதுன்னா அந்த மைனஸும் இனிமேல் ப்ளஸ் ஆக போகுது. அந்த மைனஸும் இந்த மாதம் ப்ளஸ் ஆகிறதுக்கான காலம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அந்த குரு பகவானுடைய அதிசாரம் கிடைக்கக்கூடிய நாட்களில் உங்கள் வேலை தன்மையில் இருந்து வந்த பிரச்சனை மைனஸ் எவ்வளோ போச்சோ அதுக்கான ப்ளஸ்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருவான் இறைவன் தானாகவே. இந்த முறை கன்னிராசிக்காரங்க இந்த பாதிப்பிலிருந்து வெளிவரத்துக்கான என்னென்ன மைனூட்டான விஷயங்களுக்கு தான் இறைவனே தானாக தந்துடுவான். அதனால தான் நவ கிரகத்தை படைத்தான். ஒன்று ஃபாஸ்ட்டாக சுற்றுறதும், ஒன்று ஸ்லோவாக சுற்றுறதும், ஒன்று மீடியமாக சுற்றுறதும், ஒரு ஆண்டுக்கு சுற்றுறதும், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சுற்றுறதும், இந்த மாதிரி கிரகங்களை படைத்து சமநிலைக்கு கொண்டு வந்திருக்கான். உடனே உயர்ந்துட்டா கீழே மேலேருந்து கீழே விழுந்துடும், அவனுக்கு தெரியாது. அதனால தான் படிப்படியாக உயர்ச்சி தருகின்ற அமைப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உயர்வு திருப்பியும் உயர்வினை தரும். இறைவன் சில விஷயத்தை நல்ல விஷயங்களையும் கொடுத்துருக்கான்.
இப்பொழுது நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வேலை வெளியூரோ வெளிநாடோ போனால் கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த கண்டகச்சனி காலத்தில் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். சொந்த ஊரில் இருந்தால் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. நம்மளை அடிமை தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் தேவையில்லாத தீய பழக்கங்கள் இதை மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை தலை நெறிக்க வைக்கும், தவறான பாதையும் எடுத்து செல்லும், தேவையில்லாத தர்க்கத்தை பேச வைக்கும், சண்டை எடுதல் இதை மாதிரி விஷயங்களையும் கொடுக்கும். இதெல்லாம் கண்டகச்சனியில் அனுபவிச்சிருந்தா தெரியும். நாம நல்ல நட்போடு இருக்கிறவங்களாம் நம்மளுக்கே துரோகத்தையும் செய்வார்கள். நம்ம கூட இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியோட மாற்றி அமைக்கக்கூடியது. நல்ல நண்பன் தான் நல்ல துரோகியாக மாறுவான், நல்ல பகையாளி தான் நம்மளுக்கு நட்பாகவும் மாறுவான். இந்த நேரத்தில் பார்த்தோன்னா பகையை கூட நாம் நம்புற மாதிரி வரும், நண்பனே நம்மளுக்கு துரோகம் பண்ணுவான். இந்த மாதிரி எல்லா விஷயமும் ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுக்கறது இந்த சனி பகவானுடைய பார்வை. நாங்களும் ஒரு கிரகத்தை ஓ ஏற்றியும் இறக்கியும் தான் சொல்லிகிட்ருக்கோம். இன்றைக்கி வாழ்வாதாரம் எங்களுக்கு தான் ஜீவனம் என்று சொல்லக்கூடிய நவ கிரகத்தை பேசினாலும் நவ கிரகத்தை வணங்கினாலும் கண்டிப்பாக நம்மளை பட்டினி போட மாட்டாங்க. எதையோ நம்மளை பற்றி பேசிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளுக்கு ஜீவனத்தையும் கொடுத்துருவாங்க. இருக்கிற உண்மையை சொல்கிறேன் சார். ஜோசிகாரங்களாம் எல்லாருமே அவங்கவுங்க ஜீவனத்துக்காக தான் படிப்போம். ஏன்னா நாம் வாங்கிறது கர்மா, கர்மாவை எடுத்து தான் பார்க்குறாங்க. அவங்க ஜா ஜாதகத்தை எடுத்து பார்த்தாவே அவங்களுடைய கர்மாலாம் எயிட்டி பர்சன்ட் இப்படியா வந்துடும். ஒரு ஐம்பது பாகமாவது ஜோசிகார்கிட்ட வந்துடும். ஏன் அந்த காலத்தில் அந்தணருக்கு போய் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்கள் என்று சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இறைப்பற்றோட இறை நாமத்தோட அவன் ஆலயத்துக்கு பகிர்ந்து கொடுக்கும் பொழுதெல்லாம் அவர் வேறு வேலைக்கெல்லாம் போக முடியாது. காலையில் சாயந்தரம் மத்தியானம் எல்லாத்துக்கும் பூஜை செய்ய வேண்டிய காலமாக இருக்கிறதால இப்போ தான் மாடிஃபிகேஷன்லாம் மாறி போச்சு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாற்றங்கள் நிறைய வந்துடுச்சு. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் செல்லு வந்ததால் அன்றைக்குமெல்லாம் கான்டாக்ட்லாம் எதுவும் கிடையாது. சொன்னால் தான் அவங்க வெளியே போக முடியும். யாருன்னா ஒரு ஆள் அடிஷ்னல் வந்தால் இப்போ ஃபோன் பண்ணாவே யாருன்னா ஒரு ஆள் மாற்று ஏற்படுது, அவங்களுடைய பிஸ்னஸ் பார்க்கறதுக்கான அமைப்புகளும் உண்டு, டைமிங் பார்க்கறதுக்கான அமைப்புகளும் உண்டு. கால நேரத்தை இப்போ ஒதுக்கியும் வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப உழைப்பை தவிர வேறு எதுவுமே இறை ஆலயம் பற்ற ஆலயப்பற்றோடு தான் இருப்பாங்க. வேலைனா வேலையோடு தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு வெளியில வர முடியாது. நிறைய விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா தெரியும். இந்த அமைப்புலாம் நம்மளுக்கு மாறாத அமைப்பாகும். இந்த நேரத்தில் இதெல்லாம் அமைப்பெல்லாம் மாறாமல் வரப்போகுது. எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை நம்ம ராசியிலையோ லக்னத்திலேயோ பதிஞ்சால் அவருடைய வாழ்க்கைத்தன்மை பற்றற்று இருக்கும். இறை நாட்டத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. இல்லை உழைப்பினை கடுமையான உழைப்பை கொடுக்கறதுக்கான காலமாகவும் இருக்கும். இந்த விஷயங்கள் எப்பொழுதும் இல்லைன்னா கஷ்டத்தை அதிகமாக அனுபவிக்கிற மாதிரி இல்லை தேவையில்லாமல் உற்றார் உறவினர் இடத்துலேருந்து பகை பெறுகின்ற அமைப்பாகவும் இந்த காலத்தில் இருக்கும். இந்த ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் சில பேருக்கு நூறு பர்சன்ட்டும் வேலை செய்யும் கண்டகச்சனிகள். ஏன்னா பிளாக் அப்படின்னா ஃபுல்லாலே பிளாக் தான்.
எல்லாமே முடக்கி போகக்கூடிய தன்மை ஏற்படும். இந்த விஷயத்துலையும் நம்மளுக்கு நல்லது கொடுக்குறான்னா அந்த உழைப்பினை நாம் சரிப்படுத்தணும். உழைப்பை நேரடியாக இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். நல்ல விஷயங்களையும் சேர்த்து கொடுக்க போகிறான். இந்த நேரத்தில் நீங்கள் உழைத்தால் உயர்வு என்பது உறுதி. சனியோட பார்வை சவ் சுக்கிரனோ மேலே விழுத்தும். சூரிய பகவானுடைய பார்வை சனியோட விழுத்தால நம்ம விரைத்தன்மை என்பது வேலை அமைப்பை கொடுக்கறதுல நீங்கள் எல்லாமே சரி செஞ்சிடலாம். ஒரு கம்பீரமும் இருக்கும், மன அழுத்தமும் இருக்கும். நாம் செஞ்சு முடிக்கலான்ற ஒரு எண்ணமும் இருக்கும். கம்பீரமும் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். வேலையில் கடின உழைப்பு இருக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கணும். இந்த முறை அது வேலைக்காகவோ அல்லது வேலை தனிப்பட்ட முறையில் சொந்த வேலையை செய்யறதுக்கான அமைப்போ, வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்போ இந்த முறை தேடி வரும். என்ன சாமி சொல்கிறேன், நாங்களே தான் கஷ்டம். சில பேருக்கு வண்டி வாகனம், சனி பகவானுடைய பார்வை வந்து வண்டி வாகனங்களை வாங்கிடுவாங்க. ஓட்டாதவங்க கூட ஓட்ட ஆரம்பிச்சிருவான். வண்டியே தெரியாத ஓட்ட தெரியலனா கூட கார் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. கார் போட்டு ட்ராவல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகிடும். ஏன்னா சுக்கிரன் அங்கே நீச்சகதி பெற்றாலும் சனி பகவானுடைய பார்வை வாங்கும்போது வாங்கி அந்த வேலையை அதை தான் செய்கிற மாதிரி பிஸ்னஸே அதான் தொடங்குற மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல நாள் பார்த்துட்டு நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகிவிடும். இந்த எண்ணமே முதல்ல வந்துடும். பன்னெண்டாம் அதிபதி வெளியூர் பயணங்களை ட்ராவல் பண்ணுறது, சபரிமலைக்கு டூர் போகலாம், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தலாம், இல்லை ட்ராவல்ஸை ஓப்பன் பண்ணலாம் அப்படி என்ற எண்ணம், இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இந்த நேரத்தில் ஓப்பன் ஆகிறதுக்கான காலமும் கூட சொல்லலாம். kannirasiயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஈடுகட்டக்கூடிய மாதம், செயல் திட்டங்கள் உருவாக்கக்கூடிய மாதம், நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான மாதம், உழைப்பு அதிகமாக தருகின்ற மாதம். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், தந்தையார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாகும் இந்த மாதம். நம்ம பிள்ளைகள், மனைவி எல்லா இடத்துலையும் முதல்ல உங்கள் உடம்புலையும் அக்கறை எடுத்துக்கணும். உழைப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும், நல்லது மட்டுமே நடக்கும். இறைப்பற்றோடு அந்த கோவிந்த நாம வழி எடுத்துக்கங்க. இந்த மாதம் முழுவதும் இறை பற்றோடு முப்பத்தோரு தேதி வரைக்கும் இறைவன் நாமத்துவம் என்று சொல்லக்கூடிய கோவிந்த நாமத்தை எடுத்துங்க ஐயா. எந்நேரமும் அவனுடைய திருநாமத்தை மட்டும் சொல்லி வாருங்கள், போதும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கண்டகச்சனியை ஒன்றும் இல்லாமல் போயிடும். யாரை தண்டிப்பான்? இறைவனை நாமத்தை சொல்லாதவனை தண்டிப்பான். தவறான விஷயத்தை செய்கிறவனை தான் சனி பகவான் தண்டிப்பான். தவறான பாதையில் நாம் செஞ்சுட்டு இருந்தோம் அந்த பிரச்சனையை இப்போ கொடுப்பான், வேற ஒன்றுமே கிடையாது. சோம்பேறியாக சுற்றுறவங்கள இந்த நேரத்தில் போட்டு கிழி கிழின்னு கிழிப்பார், வேற ஒன்றும் கிடையாது. சாப்பிட்டு நம்மளை ஏமாற்றி சுற்றிருந்தவங்களாம் போட்டு டாராக கிழிச்சிருவார். எவ்வளோ உழைப்பு போட்டு கிழினோ அப்படியே பிழிஞ்சு எடுத்துருவார். அந்த அளவுக்கு நெளிவுத்தன்மையை உழைப்பு தருகின்றவர் தான் சனி பகவான். அதான் நீதிமான் நேர்மைமான் அப்படின்னு சொல்கிறது. நல்லது நடக்குகிற மாதமாகும், நல்லது நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். கொஞ்சம் உடல் நலத்திலையும் வேலை அமைப்பிலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க ஐயா. இந்த நேரத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாதம், அலைச்சாட்டமும் இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. பேச்சில் கவனம், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால பேச்சுவார்த்தையில் கவனத்தை எடுத்துங்க அந்த நேரத்தில். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான தருணம். சொல் வன்மை தான் முக்கியமான ஒரு அமைப்பை கொடுக்குது ஒரு மனிதனுக்கு.
கெடுத்து போட்ட பொருளை வித்துல எடுத்துடலாம், சொல்லை எடுத்து போட்டால் திருப்பி வைக்க முடியாது, வைக்கவும் முடியாது. நம்மளால் மன்னிக்கும் தருவாய் என்பது அவன் அப்படி சொல்லிட்டான்ற ஒரு வார்த்தையும் வந்துடும். அதனால் சொல்களில் கவனத்தை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. நல்லது நடக்கக்கூடிய மாதமாகும் புரட்டாசி மாதம் முழுவதும். அந்த லக்ஷ்மி நரசிம்மரை, அந்த நாமத்தை ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நம இதை சொல்லி வாருங்க. மலை மீது அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் நமக்கு ஆலயத்தை, நம்ம ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம் நீங்கள் சென்று வழிபடுங்க. அவருடைய தாக்கம் எல்லாம் குறையும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.